கட்சி அவர் இணைத்திருக்கிறார். அது வந்து அவருடைய முடிவு. அதில் எந்த கருத்தும் சொல்வதற்கு யாருக்கும் எந்தவித தார்மீக உரிமையும் இல்லை. அதே நேரத்தில் ஒன்று மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. எந்த கொள்கைக்காக, எந்த கோட்பாட்டுக்காக அவர் மக்கள் சமத்துவ கட்சியை அவர் நிறுவினார், பெருந்தலைவர் காமராஜரை முன்னிறுத்தினார் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் பெருந்தலைவர் காமராஜரை கொலை செய்ய முயற்சித்த கட்சி தான் பாஜக. பெருந்தலைவர் காமராஜரை புதுடெல்லியில அவர் வீட்டை தீ வைத்து கொளுத்தி கொலை செய்ய வேண்டும் என்ற முயற்சி கட்சியோடு பெருந்தலைவர் காமராஜரை கொள்கையை ஏற்றுக்கொண்ட அண்ணன் சரத்குமார் இணைவதுதான் வேதனையாக இருக்கிறது. அவருக்கு பாஜகவில் இணைத்த பிறகு அவர் அங்கு சென்றவுடன் அவருக்கு அந்த கட்சியுடைய வரலாறு தெரியும் என்று புரிந்து கொள்வார் என்று நம்புகிறோம். உண்மையிலேயே வேதனையான விஷயம். பெருந்தலைவர் காமராஜரை உள்வாங்கிய கட்சி மக்கள் சமத்துவ கட்சி. பெருந்தலைவர் காமராஜர் புகை புகைப்படத்தை முன்வைத்திருப்பவர்கள். ஆக பெருந்தலைவர் காமராஜர் கொள்கைக்கு, கோட்பாட்டிற்கு எதிரான ஒரு இயக்கம் பாஜக. அதில் இணைத்திருக்கிறார். அது மக்கள் தான் அவருக்கு பதில் சொல்ல வேண்டும், மக்களுக்கு அவர் பதில் சொல்ல வேண்டும். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம். இருந்த போதிலும் அவருடைய கட்சி, அவருடைய முடிவு, நாங்கள் ஒன்றும் கருத்து சொல்வதற்கு இல்லை. நன்றி.